தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடியை சந்திக்க விருப்பம் தெரிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். எடப்பாடியை சந்திக்க விருப்பம் தெரிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். டாக்டர் ராமதாஸ் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பிரிவாக உள்ளது. டாக்டர் ராமதாஸை அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் தன்னுடைய சகோதரன் மகன் திருமண பத்திரிகையை கொடுப்பதற்காக தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்றார். டாக்டர் ராமதாஸுக்கு பத்திரிகை வழங்கினார். அப்பொழுது இரண்டு பேரும் அரசியல் பேசிக்கொண்டார்கள். அப்பொழுது டாக்டர் ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க விரும்புவதாகவும் அந்த சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யுமாறும் கூறியுள்ளார். மேலும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கவே தான் விரும்பியதாக டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மேலும் அன்புமணி ராமதாசும் சௌமியா அன்புமணியும் கேட்டுக்கொண்டதன்படியே தான் முடிவை மாற்றியதாக தெரிவித்தார். தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணியில் தான் இணைய விரும்புவதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த கூட்டணியில் தன்னை இணைத்துக் கொண்டால் 30 தொகுதிகள் வழங்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். சி.வி. சண்முகம் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக ஆலோசித்துவிட்டு சந்திப்புக்கு ஏற்பாடு செய்வதாக தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே இரண்டு பிரிவாக உள்ளது. அன்புமணி ராமதாஸ் பக்கம்தான் 90% பேர் தொண்டர்கள் உள்ளார்கள். ஆனால் டாக்டர் ராமதாஸோ தனக்குத்தான் செல்வாக்கு உள்ளது என்று கருதி அவர் எடப்பாடியிடம் முந்திக் கொண்டு கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்குகிறார். ஜனவரி மாதத்துக்கு மேல் கூட்டணியை பார்ப்போம் என்று எடப்பாடி கூறியதாக தெரிகிறது. ஆனால் டாக்டர் ராமதாஸ் இப்பொழுதே கூட்டணியை அறிவிப்போம் என்று முந்திக் கொள்கிறார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னம் யாருக்கு என்பதை இந்திய தேர்தல் ஆணையம் இன்னும் முடிவு பண்ணாமல் உள்ளது. ஏற்கனவே அதை அன்புமணிக்கு வழங்கியுள்ளது. தற்பொழுது ராமதாஸ் அப்பீல் பண்ணியுள்ளார். ராமதாஸ்க்கு கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான். இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கூட்டணி அமைக்க டாக்டர் ராமதாஸ் தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி டாக்டர் ராமதாஸ் சந்திப்பு விரைவில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.